அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். அண்ணன் சீமானுக்கும் எனக்கும் ஆயிரத்தெட்டு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துல முழுக்க முழுக்க அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது சரிதான் அப்படின்னும், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அவர் எல்லாத்தையுமே எதிர்கொள்ளுவார், அவரால் முடியாத பட்சத்துக்கு நாங்க தமிழ் தேசியவாதிகள் இறங்கி போராடுவோம் அப்படின்னும், இந்த மாதிரி பொய்யான பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய எல்லாருக்குமே ஆப்படிக்கிறது தான் எங்களுடைய முழு நேர லட்சியமாகவே இருக்க போகுது அப்படின்னு பாரிசாலன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெளிப்படையாகவே ஆதன் மாதேஷிடம் பேட்டி அளிச்சிருக்காரு. ஆதன் தொலைக்காட்சியில பாரிசாலனுடைய நேர்காணல் அப்படின்னு சொன்னாலே அதை விரும்பி பார்க்கக்கூடியவங்க ஒரு பட்டாளமே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதுல பாரிசாலன் பேசியிருக்கக்கூடிய அரசியல் பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்படாகவும், இந்த பெரியாரிசம் அப்படின்ற ஒன்னே ஒரு போலியான கட்டமைப்பு அப்படின்றத பல எடுத்துக்காட்டுகளோட சொல்லியிருக்காரு. உதாரணத்திற்கு நேற்றைய தினம் இந்த பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய எல்லா கூட்டங்களிடமும் மைக் எடுத்துட்டு போய் நீட்டி நீங்க எதற்காக வந்தீங்க அப்படின்னு கேட்டபோது அவங்க எதற்காக வந்தோன்னே தெரியாம ஓடி போன வீடியோக்கள்லாம் இணையத்துல வெளியாகி, அப்போ இந்த பெரியாரிசம்னு ஒன்று இருக்கா இல்லையா, அப்போ உண்மையிலேயே பெரியாருக்கு ஆதரவான இந்த இயக்கங்கள் எல்லாமே பொய்யா அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் இந்த ஒரு வீடியோக்கள் அமைந்திருந்தது. இந்த ஒரு விஷயத்துல தான் பாரிசாலன் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு விஷயத்தை நீங்க பேசவே பயப்படுறீங்க, ஆனா அதை சீமான் அவர்கள் நேராகவும் துணிச்சலாகவும் எதிர்க்கிறாரு அப்படின்னும் போது அதற்கு ஆதரவு அளிக்கலைன்னா கூட பரவாயில்ல, எதனால அவர் ஆர் எஸ் எஸ் ஓட கைகூலி பாஜகவுடைய பி டீம் அப்படின்ற போலியான கட்டமைப்புகளை உண்டாக்குறீங்க அப்படின்னும், தமிழ் தேசியவாதியாக எங்களுக்குள்ளேயே ஆயிரத்தெட்டு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சீமான் சொல்லக்கூடிய பல விஷயங்களை நான் ஆதரவு அளிக்கிறேன் அப்படின்னும், பெரியாரை பத்தின புதைந்த பல ரகசியங்கள் வெளியே வந்தாலே போதும் சராசரியான தமிழ்நாட்டு மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த பெரியாரிசத்தை விட்டுடுவாங்க அப்படின்னு பாரிசாலன் திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காரு. நேற்று தினம் நடந்த நிகழ்வு ஒரு ட்ரைலர் தான் அப்படின்னும், இந்த மாதிரி சீமானை எவ்வளவு பேர் எதிர்த்தாலும் ஒரு நேராகவே பிரஸ் மீட் கொடுத்து தன்னோட லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவாரு அப்படின்னு நகைச்சுவையாகவும் பாரிசாலன் பேசியிருக்காரு. இவ்வளவு பேர் சீமானை எதிர்த்து பேசினாலும் நேராக யாராவது விவாதத்துக்கு வருவாங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக வரமாட்டாங்க தான் அப்படின்னு, முந்தைய காலத்துல தந்தி தொலைக்காட்சியில் வரக்கூடிய விவாத மேடையில கூட சீமான் வராரா அப்படின்னு கேட்டுட்டு அந்த இடத்திற்கு வராம எவ்வளவோ பேர் தயங்கி நின்றுருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வரவே வராது அப்படின்றது தான் பாரிசாலன் போன்ற தமிழ் தேசியவாதிகள் சீமானை குறித்து சொல்லக்கூடிய தகவலாக இருக்கு. ஏற்கனவே சீமானுடைய ஆளுமை அதிகரிச்சிட்டு இருக்க நிலையில நேற்று தினம் நடந்த ஒரு நிகழ்வு அவருக்கு இன்னும் மைலேஜ் தான் உண்டு பண்ணிருக்கு அப்படின்றதான் பாரிசாலனுடைய கருத்தாகவும் இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.